இந்துத்துவா குப்த சாம்ராஜ்ய ஆள்குடி மன்னர் போல் தோற்றமளிக்கும் மோடி அவர்களே, உங்களிடம் ஒரு கேள்வி. உங்களது சாதனைகளில் முதன்மையாக கூறப்படுவது 4 வழிச்சாலை. கடந்த 10 ஆண்டில் 65,000 கிலோமீட்டர் 4 வழிச்சாலை அமைத்ததாக நிதின் கட்காரி பெருமைப்படுகிறார். இந்த 4 வழிச்சாலை அமைப்பால் உற்பத்தி ஸ்தானத்திலிருந்து சரக்குகள் வேகமாக நுகர்வோருக்கு சென்றடைகிறது, மலிவான முறையில் சென்றடைகிறது என்றெல்லாம் சொல்லுகிறார். ஆனால் நாங்கள் உங்களிடம் கேட்பது ஒரே கேள்வி, இந்த 4 வழிச்சாலை அமைப்பதற்காக எத்தனை ஆயிரம் ஏக்கர் விவசாய நிலங்கள், ஏரி குளங்கள், காடுகள் அழிக்கப்பட்டன என்பதை பற்றி ஏன் பேச மறுக்கிறீர்கள்? சரி, அதை விடுங்க. நீங்கள் சொல்வது போல் சரக்குகளை வேகமாக கொண்டு செல்வதற்கு இந்த 4 வழிச்சாலை பயன்படுமா என்று கேட்டால் அதுவும் இல்லை. சென்னையிலிருந்து பெங்களூருக்கு 25 டன் எடையுள்ள அல்லது 28 டன் எடையுள்ள எடைகளை கொண்டு செல்லக்கூடிய கண்டெய்னர் லாரி 3 நாட்களாகும். அது என்ன வேகமாக அது? அதே நேரத்தில் சென்னையிலிருந்து குட்ஸ் ரயில் மூலம் 25,000 டன் 50,000 டன்னை சுமந்து கூட 8 மணி நேரத்தில் பெங்களூரை அடைய முடியும். இப்போ விவேகமான சரக்குகளை உற்பத்தி ஸ்தானத்திலிருந்து நுகர கொண்டு செல்வதற்கு குட்ஸ் ரயில்களை வேகப்படுத்த அதைத்தான் பயன்படுத்த வேண்டுமே தவிர நீங்கள் சொல்லக்கூடிய முறையிலே நால்வழிச்சாலை பயன்படாது. சரி, அதை விடுங்க. உங்கள் நோக்கமும் நாலு வழிச்சாலை அதற்காக அல்லவே, நீங்கள் வெளியே சொல்கிறீங்க. ஆனால் உண்மையில் நாலு வழிச்சாலை உருவாக்குவதன் மூலம் ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் என்று நிலங்களுடைய விலைகளை தாறுமாறாக உயர்வதற்கு இந்த 4 வழிச்சாலை உதவியது.
எனவே இந்த அதுவும் கிரிமினல் கையிலே சிக்கிவிட்டது. இதுதான் இன்று நம்முடைய தேச மொத்த வருவாய்க்கு பங்களிப்பதாக ரியல் எஸ்டேட் பிஸ்னஸும் சர்வீஸ் செக்டரும் தான் 65% தேச மொத்த பங்களிப்பதாக கூறப்படுகிறது. விவசாய உற்பத்தியோ தொழில் உற்பத்தி இல்லை என்பது வெட்கக்கேடானது. இதற்கு நீங்கள் பதில் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறீர்கள். நீங்கள் பதில் சொல்ல மாட்டீர்கள். எனவே வருகிற தேர்தலில் எங்களது வாக்கு இந்தியாவுக்கே, இந்தியா என்ற கூட்டமைப்பிற்கு. நன்றி.